ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலி மில்க் ப்ரொடக்ஷன் நார்மலாகவே குழந்தைக்கு வந்து ஆரம்பிக்கும் போது கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்படியே போக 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 கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து இயற்கை. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மில்க் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி வந்து இந்த கண்டிஷனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லாக்டேஷன் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. லாக்டேஷனாக ஒன்றும் இல்லை, மில்க் கொடுக்குறது. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா மில்க் ப்ரொடக்ஷன் வந்து ஷட் டவுன் ஆன மாதிரி ஜீரோ ஆயிரும். அந்த காரணத்தினால என்ன ஆகும்னா, ஃபார்முலா மில்க்கு அப்புறம் கண்டினியூ ஆகி மறுபடியும் ஃபார்முலா மில்க் சைடு போக ஆரம்பிச்சிடும் அந்த குழந்தை. மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி அது மோஸ்ட்டாக மதர் சைடு, அந்த ஃபேமிலி சைடு, அந்த சைடு தான் இருக்கும். இப்போ என்னுடைய கிளினிக் வர்ற most of the common reasons reasons என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்முலா மில்க் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, ஃபார்முலா மில்க் வந்து ஆக்சுவலி ஸ்வீட்டாக இருக்கும். பிரெஸ்ட் மில்க்கு கம்பேர் பண்ணும்போது பிரெஸ்ட் மில்க் வந்து ஸ்வீட்னஸ், அதாவது ஸ்வீட்டாக இருக்காது. ஸோ என்ன பண்ணும், குழந்தை வந்து ஃபார்முலா மில்க் ஒன்ஸ் எடுத்துருச்சு அப்படின்னா பிரெஸ்ட் மில்க் கம்பேர் பண்ணும்போது இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பிரெஸ்ட் மில்க்கை நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மில்க் எடுக்கிறத அது ஒத்துக்கிடாது, அது எடுத்துக்கிடாது. இப்போ ஒன்ஸ் ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா அதை தான் வந்து எல்லாம் தேடி போவாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அது ரீசன் என்ன அப்படின்னா, மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாகிறதுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். முதல் நாள் குழந்தைக்கு வந்து மில்க் ப்ரொடக்ஷனே ஆக்சுவலி இயற்கையாகவே கம்மியாக தான் இருக்கும். அது கம்மின்னு சொல்ல முடியாது. குழந்தைக்கு வயிறு கெப்பாசிட்டி இவ்வளோ தான் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுளும் இது இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ண வைப்பார். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மில்க் செக்ரேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் சைடோ இல்லை பேரண்ட்ஸே அவங்க வந்து மில்க்கு ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா மில்க்கு அங்கேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ தவறு நம்பர் ஒன்று. ஸோ மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே ஃபார்முலா மில்க் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அப்புறம் ரெண்டாவது தவறு எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நடக்கும். வீட்டில் என்ன அப்படின்னா, மதரே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தாய்ப்பால் நான் ஒரு வேளை போதுமான அளவு நம்ம கொடுக்கலையோ, ஏன் அப்படின்னா குழந்தை எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்குது, நம்ம தாய்ப்பால் கொடுத்தும் அழுதுகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஃபார்முலா மில்க் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தை வந்து அழுகிறது பசிக்காக மட்டும் இல்லை, அதாவது every cry is a language of the child. ஒரு ஒரு க்ரையும் ஒன்று ஒன்றத்தை மீன் பண்ணும், ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குழந்தை அழுகுது அப்படின்னா உங்களுடைய பக்கத்தில் உள்ள பீடியாட்ரிஷியன் கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிங்க. இன்ஸ்டீட் நீங்கள் வந்து ஃபார்முலா மில்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஓகேவா? ரெண்டாவது ரீசன் ரெண்டாவது ரீசன் என்னென்னா, குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, அதனால தான் நான் வந்து பால் போதலை, போதுமான அளவுக்கு ப்ரொடியூஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்புறம் மூணாவது ரீசன் மூணாவது ரீசன் என்னென்னா, என்னுடைய கிளினிக்கில் நான் மோஸ்ட்டாக பார்க்குறது என்னென்னா, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ஒர்க்கிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னால் தாய்ப்பால் கொடுக்க முடியலை, அதனால தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிம்பிளஸ்ட்டு ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க தாய்ப்பாலை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ஒரு ஒரு மெட்டீரியலில் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ண அந்த மெட்டீரியலை நாலுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னாலும் அது ஆறு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா தாய்ப்பால் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு வாட்டி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போய்ட்டுருங்க. திருப்பி உங்கள் ஆஃபீஸ் விட்டு வரும்போது நீங்கள் மறுபடியும் பிரெஸ்ட் மில்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இது மூணாவது ரீசன் குழந்தைக்கு வந்து ஃபார்முலா கொடுத்து கொடுக்கறதுக்கான ரீசன்ஸ். ஸோ அந்த ஃபார்முலா கொடுக்குறனால என்னாகும், ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ஃபார்முலா எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் பிரெஸ்ட் மில்க் அதுக்கப்புறம் குழந்தை எடுத்துக்கிடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாலாவது ரீசன் நாலாவது ரீசன் என்ன அப்படின்னா, சி டெம்ப்ரவரியாக நம்ம வந்து ஃபார்முலா மில்க்கு கொடுக்கலாம், அதில் இப்போ தவறு இல்லை. அதாவது நம்ம ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கிறோம் அப்படிங்கிற கண்டிஷனில் நம்ம கொடுக்குறோம். அப்படியே நம்ம கொடுத்தாலும் அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிரெஸ்ட் மில்கை கொடுத்துடணும், அதுக்கப்புறம் தான் தாய்ப்பாலை கொடுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்வீட் இல்லாத ஒரு விஷயத்தை கொடுத்துடணும், அதுக்கப்புறம் தான் ஸ்வீட்டாக இருக்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கணும். ஸோ இங்கே என்ன தப்பு நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபார்முலா மில்கை கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் பிரெஸ்ட் மில்க்கை கொடுப்பாங்க. ஸோ ஸ்வீட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்வீட் இல்லாத ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை எடுத்துக்கிடாது. அதுக்கப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக என்னுடைய கிளினிக்கில் கேட்டேன், ஆக்சுவலி மில்க் செக்ரேஷன் அதிகமாக தான் இருக்குது டாக்டர், நோ ப்ராப்ளம், இருந்தாலும் நான் வந்து ஒரு எனர்ஜிக்காக நான் வந்து ஃபார்முலா மில்க் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு செகண்ட் டேவே நான் ஆக்சுவலி அவங்கள்ட்ட கேட்டனால அதை என்னால் உடனே ஸ்டாப் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க சப்போஸ் அந்த ஃபார்முலா மில்க்கை அவங்க கண்டினியூ பண்ணியிருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறது ரெண்டு நாள் ரெண்டாவது நாளைக்கு வந்து ரெண்டு தடவையாக மாறி இருக்கும், மூணாவது நாளைக்கு மூணு தடவையாக மாறி இருக்கும். ஸோ அப்படியே கிராஜுவலாக என்ன பண்ணும், ஸோ ஃபார்முலா ஃபீடு வந்து ஸ்டார்ட் பண்ணது கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி ஓவர் the டே வந்து இது டாமினேட் பண்ணியிருக்கும். ஓவர் the day breast மில்கோட டாமினேஷன் அப்படியே கம்மியாக ஆரம்பிச்சிருக்கும். இது ஒரு தவறு. மதருக்கு கோல்டு இருக்குது, ஃபீவர் இருக்குது, அந்த கண்டிஷன்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்முலா மில்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மதருக்கு ஃபீவர் கோல்டெல்லாம் இருக்குது அப்படின்னா பிரெஸ்ட் மில்க் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக உங்கள் குழந்தைக்கு பிரெஸ்ட் மில்க் கொடுக்கலாம். நீங்கள் ஹைஜீனிக்காக மாஸ்க் போட்டுக்கிட்டு உங்கள் ஹேண்டை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு அப்புறம் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து யூஸ்வலாக காமனாக நடக்கிற ஃபால்ட்டு. அதாவது பேரண்ட் சைடு அவங்களே வந்து ஃபார்முலா மில்கை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, இல்லை மதர் வந்து மில்க் செக்ரேஷன் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறதும், இல்லை ஒர்க்கிங் ப்ரொஃபஷனில் அவங்க வந்து ஒழுங்காக மேனேஜ் பண்ண முடியாமல் ஃபார்முலா மில்கை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதும். மெயினாக என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபார்முலா மில்கை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபார்முலா மில்க் பிடிச்சி போயிடும். ஸோ உங்கள் மில்கை கொடுத்தா அவங்க சக் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் ஸ்டிமுலேஷன் கம்மியாக ஆரம்பிச்சிடும், மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபார்முலா மில்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு, அதுவும் நீங்கள் டெம்ப்ரவரிக்கு மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. பெர்மனெண்ட்டாக அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண வேணாம். கண்டினியூஸாக கொடுக்கக்கூடியது பிரெஸ்ட் மில்க் மட்டும்தான். ஸோ பிரெஸ்ட் மில்கே கொடுங்க. பிரெஸ்ட் மில்க்குடைய பெனிஃபிட் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.